அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த ராசி ஒரு நில ராசி. இது இரட்டைப்படை ராசி அப்படின்னும் இதை ஒரு பெண் ராசி என்னும் உபய ராசி என்றும் சொல்லுவாங்க. இதோட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இந்த ராசியில புதன் உச்சமடைகிறார், சுக்கிரன் நீச்சமடைகிறார். நெற்கதிர் ஏந்திய ஒரு பெண் வடிவமுடையது தான் இந்த ராசியோட அந்த ராசி சின்னம். இது தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா கர்ம தத்துவத்தை குறிக்கும் இந்த ராசியை. அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அறிவு கூர்மை நிறைந்தவங்க. நினைவாற்றல் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். எதையுமே எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பான தன்மையே. அதே மாதிரி இவங்கக்கிட்ட சகிப்புத்தன்மை, மிகவும் புத்திசாலிங்க, ஆழ்ந்த ஞானம் அறிவுத்திறன் பெற்றவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இந்த அறிவுத்திறன் இருக்கிறதுனாலே என்னமோ மற்றவங்களை பேசியே கவர்ந்துருவாங்க. அறிவு பார்த்தீங்கன்னா நேர்மையான வழியில் பயன்படுத்தி நடக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த கன்னி ராசியில் உள்ள 3 நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும், 1, 2 பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். இந்த கன்னி ராசிக்காரங்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மான் நிறம் உடல் உடைய ஒரு தோற்றமாக இருக்கும். இளமையான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அழகான கண்கள் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஒல்லியான உருவமுடையவர்களாக இருப்பாங்க. சராசரி உயரமுடையவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற மிக சிறப்பான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் புத்தி கூர்மையானவங்க. மதிநுட்பம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். இவங்கள ஒரு தூதுவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப அறிவாளிங்க. அதே மாதிரி அறிவை ஊக்குவிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பல்வேறு துறையில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அன்பாக அனைவருக்கிட்டையும் பேசக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயெல்லாம் நீங்கள் பார்த்த நண்பர்கள் வகையிலோ அல்லது உறவினர்கள் வகையிலே யாருக்காவது பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தகவலும் தீர்வும் தருவார். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இவங்க வந்து சேவை உள்ளம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். கொஞ்சம் கஞ்சத்தனமும் உங்ககிட்ட இருக்கும். இவங்களுக்கு பெண் குழந்தைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பொறுமைசாலிங்க. படிப்பில் அதிக ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இயற்கை விரும்பிகள் அப்படின்னு இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். குறைவான உணவை விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஞாபக சக்தி அதிகம் இருக்கும். தான் கற்றதை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சுய முயற்சியால் முன்னேறி வருவாங்க. உறவுகள் கிட்ட இவங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு உண்டாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இவங்கெல்லாம் ஒரு 42 வயதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த கன்னிராசி அன்பர்கள் வருவாங்க. இவங்க ஒரு சில குணங்கள்லாம் இவங்கெல்லாம் மாற்றிக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இவங்களுடைய பேச்சு இருக்கும். ஏதாவது ஒரு செயலில் பார்த்தீங்க ஈடுபடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாத மாதிரி பேசுவாங்க. தற்பெருமையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கர்வமும் இருக்கும். ஆடம்பரம் உடையவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. மற்றவங்களை கொஞ்சம் குறை சொல்கிற கூடிய குணமும் இவங்களுக்கு இருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். வீடு கட்டுறது அல்லது ஏதாவது பக்கத்தில் ஏதாவது விருந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதனால் ஒரு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிரிகளால் ஏற்பட்ட அந்த தொல்லைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி புதிய முயற்சியெல்லாம் நீங்கள் இந்த டைம் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. மனதில் ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துடன் எங்கேயாவது உறவுகள் வீட்டிற்கோ அல்லது நண்பர்கள் வீட்டுக்கோ அல்லது விசேஷங்களுக்கோ கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இந்த வாரம் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உறவுகள் யாராவது உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதுவரை மனதில் இருந்த உங்களுடைய திறமை அனைத்துமே இந்த டைமும் வெளிப்படுத்துவீங்க. அதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் வருகையால் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர் வகையில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையெல்லாம் இந்த டைமும் நிறைவேற்றுவீங்க. நீண்ட நாளாக ஏதாவது பிரார்த்தனை வைத்திருந்திருப்பீங்க. அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த டைமு நிறைவேற்றுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்க. வழக்குகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவசரத்தை காட்டாதீங்க. நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பணிக்கு செல்கிறவங்க பணியில் நல்ல ஒரு திருப்தியான வாரமாக இந்த வாரம் இருக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி மற்ற ஊழியர்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உதவிகரமாக தான் இருப்பாங்க. இந்த வார தொடக்கத்திலேயே வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்துமே இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வருமானமும் திடீர்னு அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதை விரிவுபடுத்துறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய கிளையெல்லாம் தொடங்குவீங்க, புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முதலீடு செய்வீங்க. அதெல்லாம் நல்லா சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு முறைக்கு இருமுறை மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சக வியாபாரிகள் மத்தியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளிப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சி தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவங்க உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. அந்த ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நடக்கிறதுனால ரொம்ப நிம்மதி ஒரு பெருமூச்சு விடக்கூடிய வாரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் ரொம்ப ஒரு உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதனால் இந்த வாரம் முழுவதுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பான வாரமாக தான் அமைந்திருக்கு. மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி இருந்ததுன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் தொழில் தொடங்குறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 29, அக்டோபர் 3, 6 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, துர்க்கை அம்மனையும் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு காரியங்களும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 9 வாரங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களை தேடி வரும். மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய அந்த மனதில் இருக்கிற குழப்பங்கள், பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள அந்த ஒற்றுமை பிரச்சனை, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு ஒரு 9 வாரம் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கன்னி ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இல்லைங்க, நாங்கள் சொன்ன இரண்டு விஷயங்களும் நீங்கள் மறக்காமல் செய்து பாருங்கள். 9 வாரம் செய்து பார்த்துட்டு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. ஆஞ்சநேயரை வழிபடுறதும் துர்க்கை அம்மனையும் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயங்களும் நீங்கள் தவறாமல் செய்துட்டு வாங்க. Thank you.